Koppiyam உண்மையும் பின்னணியும்.
சென்னை கிண்டியில் மருத்துவரும் ஓசூரில் வழக்கறிஞரும் தஞ்சையில் ஆசிரியையும் கத்தியால் குத்தியும் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவங்களின் அதிர்வலைகளுக்கு இடையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை அயனாவரத்தில் பட்ட பகலில் நடு ரோட்டில் இளம் பெண்ணை இளைஞர் ஒருவர் பட்டா கத்தியால் தாக்கிய பகீர் சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
எங்கு பார்த்தாலும் கத்தி குத்து வன்முறைகள் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கும் நிலையில் கிண்டி மருத்துவமனையில் தொடங்கி ஓசூர் வழக்கறிஞர் என தஞ்சை ஆசிரியர் கொலையில் முடிந்திருக்கும் வன்முறைகளுக்கு இடையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு சென்னை அயனாவரம் பகுதியில் பட்டப்பகலில் இளம்பெண்ணை அரிவாளால் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் அவர்கள் யார் என்பது குறித்து ஆரம்பத்தில் தெரியாத நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து அயனாவரம் போலீசார் அந்த சம்பவம் குறித்து நடத்திய விசாரணையில் பட்டப்பகலின் நடுரோட்டில் பட்டாக்கத்தியால் இளைஞரையும் இளம்பெண்ணையும் வெட்டிய நபர் அயனாவரம் பகுதியை சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி சந்தோஷ் என்பது தெரியவந்தது. மேலும் வெட்டுப்பட்ட இளைஞரும் அதே பகுதியை சேர்ந்த மணி என்பதும் அந்த இளம்பெண் சந்தோஷின் உறவினர்தான் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து சந்தோஷை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வழக்கு ஒன்றில் சந்தோஷ் சிறைக்கு சென்ற பொழுது தான் காதலித்து வந்த உறவுக்கார பெண்ணை கூலி தொழிலாளியான மணி அழைத்து சென்றிருக்கிறார். பின்னர் உறவினர்கள் தலையிட்டு பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வந்த நிலையில் சிறையிலிருந்து அண்மையில் வெளியில் வந்த சந்தோஷுக்கு இந்த விவகாரம் தெரிய வந்திருக்கிறது. இதனால் மணியின் மீது ஆத்திரத்தில் இருந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி சூளைமேட்டில் உறவினர் வீட்டு துக்க நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு சந்தோஷ் தனது மச்சினிச்சியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அயனாவரம் கே எச் சி சாலையில் உள்ள உணவகம் ஒன்றில் உணவு வாங்கிக் கொண்டு வெளியில் வந்த மணியை எதிர்ச்சியாக பார்த்துவிட்ட சந்தோஷ் ஆத்திரத்தில் தான் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியால் அவரை சரமாரியாக வெட்டியதும் காயமடைந்த மணி உயிருக்கு அஞ்சி ஓட்டம் பிடிக்கவே இதனை தடுத்த மணியின் காதலியான சந்தோஷின் மச்சினிச்சிக்கும் கையில் காயம் ஏற்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து மச்சினிச்சியின் காதலனை பட்டாக்கத்தியால் வெட்டிய பதிவேடு குற்றவாளியான சந்தோஷை அயனாவரம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பட்டப்பகலில் இளம்பெண் நடுரோட்டில் வைத்து பட்டாக்கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் சென்னை மட்டும் இல்லை, சுற்றி உள்ள அத்தனை மாவட்டங்களிலும் ஆயுத கலாச்சாரமாக மாறிக்கொண்டு இருக்குது. இதை வந்து கட்டுப்படுத்துமா தமிழக அரசு? அது மட்டும் இல்லாமல் உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியின் தலைவர் மறைந்து சில நாட்கள் மட்டுமே ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அயனாவரத்தில் ஒரு இளம் பெண்ணை பப்ளிக்காக வெட்டக்கூடிய காட்சிகள் சிசிடிவியில் இன்றைக்கி போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓசூரில் ஒரு வழக்கறிஞரை பட்ட பகலில் நூறு பேர் இருக்கும் மத்தியில் வெட்டி கொலை பண்ணுறாங்க. அதாவது சட்டத்தின் மீது பயம் இல்லையா, இல்லை காவல்துறையை கண்டு குற்றவாளிகளுக்கு வந்து பயம் இல்லாமல் போயிடுச்சா? இதை வந்து காவல்துறை வந்து இரு கரங்களை கொண்டு அடக்குமா, இல்லை தமிழக அரசு உத்தரவு போட்ட பிறகு காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா இன்றைக்கி பப்ளிக் வந்து வெளியே நடக்கிறதுக்கே வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா எப்போ என்ன பண்ணுவான்னு தெரில. அந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமான நிலையில் போயிட்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மட்டும் இல்லாமல் நம் தமிழக அரசு வந்து இன்றைக்கி வந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொள்ளும் A plus, B plus, C plus என்ற கேட்டகரியில் உள்ள ரவுடிகளை இரு கரங்களையும் கொண்டு அடக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக நீதித்துறை இதில் சம்பந்தப்பட வேண்டும். பப்ளிக் சராசரியாக வெளியே நடமாடுவதற்கு அச்சமாக உள்ள நிலைமை இன்றைக்கி சென்னையிலும் சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.